அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனத்தை பற்றி வருகின்ற போது ஒரு முப்பது அல்லது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் வெளியிட்ட பாலஸ்தீன முஸ்லிம்கள் அகதிகளான வரலாறு என்ற நூல் மிக நிறைய தெளிவுகளை தந்தது. அது அப்பொழுது நான் நடத்தி கொண்டிருந்த விடியல் வெள்ளி என்ற பத்திரிகைகளில் ஒரு கவர் ஸ்டோரியாக வந்தது. அதன் பிறகு அந்த பத்திரிகையினுடைய விற்பனை பல மடங்காக அதிகரித்தது. அதில் முத்தாய்ப்பாக அமைந்தது என்னவென்று சொன்னால், யூத சியோனிசம் வளர்ந்தது எப்படி என்பதை அதில் நான் குறிப்பிட்டிருந்தேன். தியோடர் ஹெர்சில் என்ற ஒரு பத்திரிகையாளன், அதோடு பத்திரிகை விற்பவன், வெனிஸ் நாட்டில் இருந்தவன். அவன் உலகெங்கு நடக்கக்கூடிய பத்திரிகையாளனாக இருந்ததால் உலகெங்கு நடக்கக்கூடிய யூதர்களுக்கு எதிரான கொடுமைகளை, கொடுமைகள்னா இன்னைக்கு நம்ம ஒரு காலகட்டத்தில் இந்தியாவினுடைய ஜாதி அடுக்குமுறையில் கீழே நிலையில் இருந்து பாருங்க, அதையெல்லாம் விட கொடுமையான அடக்கு அடக்கு அடக்குமுறை மட்டுமில்லை, அநியாயங்களையும் செய்தார்கள். முத்தாய்ப்பாக சொல்லணும்னா வரலாற்றில் ஒரு காலகட்டத்தில் இராணுவ வீரர்களுக்கு அம்பெறியும் பயிற்சியை கொடுக்கும்போது, இது ஆயிரத்தி எண்ணூறுகளில் அம்பெறியும் பயிற்சியை கொடுக்கும்போது யூதர்களை பிடித்து வைத்து இலக்காக காட்டுவார்களாம். கரெக்டாக அவன் கண்ணில் எய்து பார்ப்போம், அவன் நெஞ்சில் எய்து பார்ப்போம், அப்படி இப்படி கிள்ளுக்கீரையாக நடத்தியிருந்தார்கள். அதில் இதே ஐரோப்பா எல்லோ கார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் அட்டையை யூத பெண்களுக்கு கொடுத்திருந்தார்கள். அது அவர்களை தகாத உறவுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் அழைக்கலாம் என்ற அளவு. ஆக இப்படி யூதர்களை பயங்கரமாக கொடுமைப்படுத்தி கொண்டிருந்ததுக்கு எதிராகத்தான் அவன் யூதர்கள் உலகத்தில் எங்கேயுமே நிம்மதியாக வாழவில்லை என்பதை கண்டறிந்தான். அது அந்த கொடுமைகளுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் யூதர்களின் காரணம். அதை நாம் இப்பொழுது நம்மளுடைய சப்ஜெக்ட் இல்லை, ஏன்னா சியோனிசத்தினுடைய குறுகிய வரலாறு ஒன்றை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளால் தந்து விடுவதுதான் இதனுடைய நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அவன் அங்கு வெனிஸில் நடந்த பல்வேறு கொடுமைகளுக்கு எதிராக தான் வடித்த கண்ணீரை மையமாக கொண்டு ஒரு ஆறு பேரை, ஆறு யூதர்களை கூப்பிட்டு அழைத்து பேசினான். நமக்குன்னு ஒரு நாடு இல்லாதனால தான் நம்ம இந்த கஷ்டப்படுறோம், அதனால் நமக்குன்னு ஒரு நாடு வேண்டும் இன்னும் ஒரு கூட்டத்தை கூட்டுகிறான். ஒரு வருடம் கழித்து அதை தான் சியோனிஸ்டும்பாங்க. சியோனிசம்ங்கிறது பாலஸ்தீனில் உள்ள, அதாவது குறிப்பாக பைத்துல் மக்தஸ் பக்கத்தில் உள்ள ஒரு மரம், அதற்கு பக்கத்தில் உள்ள இடத்தை அவர்கள் கோருகிறார்கள். அதனால தான் அவங்க ஜியோனிஸ்டுகள் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அது பற்றிய நிரம்ப குறிப்புகளை பாலஸ்தீன முஸ்லீம்கள் அகதிகளான வரலாறு என்ற நூலில் நான் தந்திருக்கிறேன். ஆக இவர்கள் நாத்திக கடவுளை நம்புபவர்கள் அல்ல. கடவுளை நம்புதா இருந்தால் இவங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட் இருக்கக்கூடாதுங்கிறத அன்னைக்கு தியோடர் ஹெர்சல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஆரம்பித்த அந்த நாளில் இருந்து, ஆக்சுவலாக அது எண்பத்தஞ்சுகளில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு தான் பதியப்பட்டிருக்கிறது. அது வேறு விவகாரம்.
அன்னைக்கே அன்னைக்கும் எதிர்த்தார்கள், இன்றைக்கும் எதிர்க்கிறார்கள். இன்றைக்கு இரநூத்தி ஏழு நாள், இரநூத்தி எட்டு நாள் இந்த போர் நடந்து கொண்டு இருக்கிறது பாருங்கள். இப்பொழுதும் வீதியில் நிற்பவர்கள் பலர். பல யூத ரிப்பீன்கள் அவங்களுடைய தலைமை பாதிரிகளை அல்லது அந்த மார்க்கத்தில் தேர்ச்சி பெற்றவர்களை ரிப்பீன் என்பார்கள். அந்த ரிப்பீன்கள் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள், நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டு கிடையாது, மசையா வந்த பிறகு. ஆனால் பல அவங்களுடைய பல மாநாட்டு தீர்மானங்களையும் இதற்கு முன்னால் உள்ள காணொலியில் படித்து காட்டியிருக்கிறேன். அப்போ தெரி தியோடர் ஹெர்சிலை பொறுத்த வரைக்கும் அவனுடைய ஒர்க்கை நம்ம வந்து ஒரு நியாயமான கண்ணோட்டத்தில் பார்த்தா ஒரு அருமையான வேலைன்னு தான் சொல்லணும். ஒரு தனி மனிதன் ஒரு முதல்ல ஆறு பேரை கூட்டுறான் மாநாடுன்னு, அதுக்கு பிறகு நூறு பேரை சேர்த்துறான். அப்படி பல்கி பெருகி தான் சியோனிசம் வளர்கிறது. இதில் அவன் முதல்ல கண்டுபிடிச்சது, முதல்ல யூரோப்பில் இடம் கேட்டான். இந்த ஐரோப்பியர்கள் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த யூதர்களுடைய வரலாற்றில் ஒன்றை இடம் கொடுத்தா கடைசியில் வீட்டில் இருக்கவங்களாம் தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு அவன் வந்து அந்த இடத்த கேட்பான்னு. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் உங்களுக்கு சுட்டி காட்டினேன். நம்ம ஹமீத் அன்சாரி அவர்கள் எழுதிய கட்டுரையில் கூட இஸ்ரேல் என்பதற்கு என்ன பொருள் என்பதை நீட்டி முழக்கும் போது அவர் என்ன சொன்னார் என்றால், ஒரு இடத்தை பிச்சை கேட்டு வாங்கிவிட்டு பிறகு அங்கிருப்பவர்களை அடித்து விரட்டுவதுதான் என்று சொன்னார்கள். அடுத்தால இவன் என்ன செய்தான், இடங்களை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தியோடர் ஹெர்சல் ஒரு பிளானை போட்டான். அவர் ஜூயிஷ் ஃபண்டு ஒன்று கிரியேட் பண்ணான். அதில் தியோடர் ஹெர்சல் ஆயிரத்தி எண்ணூறுகளில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இறந்து போயிட்டார். ஆனால் அவருக்கு அவருக்கு பின்னாடி பல அந்த இயக்கத்தை மேலே கொண்டு வந்தாங்க. அதுக்காக நிறைய உழைத்தார்கள். அந்த உழைப்பெல்லாம் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஓ ஜெருசலம் என்ற நூலில் Dominique Lapierre and Larry Collins என்ற இரண்டு வரலாற்று ஆய்வாளர்கள் அவங்க செய்த குற்றத்தையும் சொல்லுகிறாங்க, அவங்களுடைய உழைப்பையும் சொல்லுகிறார்கள். இப்போ என்னுடைய இந்த காணொலியின் நோக்கம் அவர்கள் கடுமையாக உழைத்தார்கள் என்பதை வலியுறுத்துவதுதான். ஆனால் தவறான பாதையில் உழைத்தார்கள். அதுதான் அங்கே நம்ம அடிக்கோட்டு இட்டு காட்ட வேண்டிய விஷயம். அப்போ யூதர்களுக்கு என்ன ஒரு ஃபண்டு, உடனே ஐரோப்பா முழுவதும் பணத்தை தரேன்னா இன்னைக்கு எப்படி கட்டி கொடுக்குறான்னா பணத்தை, அதே மாதிரி அன்னைக்கு பணத்தை கொடுத்தாங்க. பணத்தை கொடுத்துறதுல முன்ன நின்னது ஐரோப்பிய நாடுகளில் பிரான்ஸு, யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாடுகள். இவை பணத்தை கொடுத்து அந்த ஃபண்டு பயங்கரமாக வளர்ந்தது. யாரெல்லாம் அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ, இன்னும் பல கன்செஷனும் இருந்தது. அதன் பிறகு எப்படி நைட்ஸ் டெம்ப்ளேஸ்ன்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் ஃபேக்டரி அது இதெல்லாம் ஆரம்பித்து பணத்தை வளர்த்தார்களோ அதே போல் பணத்தை வளர்த்து விட்டார்கள். இப்போ அந்த இடத்த பாலஸ்தீனில் பூந்து இடங்களை விலைக்கு வாங்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த இடத்த விலைக்கு வாங்க ஆரம்பிக்கையில் பாலஸ்தீனத்தில் முதல்ல அந்த மக்கள் தங்களுடைய நிலங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான விலை, அதாவது ஒரு சென்ட் பத்து ரூபான்னு போகணுன்னா பத்தாயிரம் ரூபா தாரேன்னு சொல்கிறான். கொஞ்சம் விற்க ஆரம்பித்தார்கள். அந்த விற்பனையை தடை செய்வதற்கு அங்குள்ள அரசாங்கம், அங்குள்ள முஃப்தி ஜெருசலத்தை சுற்றி உள்ள இடங்களை யாருக்கும் விற்கக்கூடாது இன்னும் முதல்ல ஒரு கண்டிஷன் போட்டார். ஆனாலும் சிலர் விற்பனை செய்ய தொடங்கினார்கள். அவர்களிடத்தில் முஃப்தி அமீன் ஹுசைன் போன்றவர்களெல்லாம் சொன்னார்கள், நீங்கள் இப்படி இடத்த விற்றுக்கிட்டு இருந்தால் ஒரு நாள் இங்கே யூதர்கள் தான் இருப்பாங்க, நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னு. நம்ம இவ்வளோ பெரிய மக்கள் தொகையாக இருக்கிறோம், நம்மளை வந்து எங்கேயோ இருந்து வரக்கூடிய யூதர்கள் விரட்டி விடுவார்களா என்று அந்த மக்கள் சட்டை செய்யவில்லை. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா விஷயம் தெரிஞ்சவங்க எவ்வளவுதான் எச்சரித்தாலும் கடைசி நிமிஷம் வரை அதை நான் கேட்க மாட்டேன், தன் தலையில் இடி விழுகிற வரைக்கும் என்பது சில மக்களுடைய போக்கு. அப்போ இடத்தை விற்றுக்கிட்டு இருக்கும்போது இப்படி இடங்கள் அநியாயமாக விற்கிறாங்க, இவங்களை தடுக்க முடியலைன்னு சொல்றதுனால அரசாங்கம் என்ன செய்தது, பாலஸ்தீன கவர்மெண்ட் அப்போ இருந்த கலிஃபாக்கள் கலிஃபாக்கள் அப்போ ஓரளவுக்கு உயிர் போயிட்டுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு பிறகு கலிஃபா இராணுவ பலத்தோடு இருக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ளதும் போச்சுடா நல்ல கண்ணான்னு இருந்த எல்லாமே பேரளவுக்கு இருந்ததும் போனது. அதற்கு பிறகு அங்கே இருந்த மார்க்க அறிஞர்கள் இவர்களிடத்தில் அங்கே இருக்கக்கூடிய பைத்துல் மாலையெல்லாம் ஒன்று உருவாக்கி நிலம் விற்கணும்னு சொல்லக்கூடியவனை யூதம் தரக்கூடிய விலைக்கு நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி வாங்க ஆரம்பித்தார்கள். அதில் இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள்லாம் நிறைய பேர் இடத்த வாங்கினாங்க. அப்படி இடத்த விற்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்தாங்க. நல்ல விவசாயம் இருந்தது, நல்ல விதவிதமான பழ வகைகளெல்லாம் அங்கே விளைந்தது. ஆனாலும் இவர்கள் கொடுத்த அநியாயமான விலைக்கு அதை விற்றார்கள். ஆனால் நம்ம என்ன கவனிக்கணும்னா, அந்த அளவுக்கு பணத்தை இவர்களால் திரட்ட முடிந்தது, மக்களை பணத்தை விலைக்கு வாங்க முடிந்தது. எந்த அளவுக்குன்னா, அப்பொழுது இருந்த முப்தி, ஜெருசலத்தினுடைய முப்தி அவர்களிடத்தில் வந்து சுல்தான் இடத்துல வந்து எங்களுக்கு பாலஸ்தீனில் ஒரு இடத்த கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அளவுக்கு வந்தது. இப்போ அவங்க சொன்னால், உங்களை சுதந்திரமாக நாங்கள் இங்கே வாழ விட்டுருக்கோம், ஆனால் நீங்கள் வந்து பல கீழறுப்பு வேலைகளையும் செய்துக்கிட்டு இருக்கீங்க. இதே வார்த்தையை பயன்படுத்த, you are running a state within the state. எங்களுடைய உலக உலக அளவில் நீங்கள் விரட்டிப்பட்ட போ விரட்டப்பட்ட போது உங்களுக்கு அடைக்கலம் தந்தது நாங்கள் எங்கள் கலிஃபா கலிஃபாக்கள். ஆனால் நீங்கள் எங்கே உட்காந்து எல்லா கீழறுப்பு வேலையும் செய்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ எனக்கிட்டே தைரியமாக வந்து இடத்த விலைக்கு வாங்க வந்துட்டீங்களா? நடக்க இந்த இந்த மண் கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தை இன்றைய நிலையில் மிகவும் அழுத்தமான அடி பொருட்களை கொண்டது. இந்த மண் எங்களுடைய இரத்தங்களால் பிணையப்பட்டது. அதே வார்த்தையை சொன்னார், முஸ்லீம்களுடைய இரத்தத்தால் பிணையப்பட்டது. வார்த்தை அப்படியே நான் என்னுடைய புக்கில் அப்படியே போட்டிருக்கேன். அது ஜெருசு ஓ ஜெருசலங்கிற புத்தகத்திலேயே அது கிடைக்கும். அதே மாதிரி நிறைய இலக்கியங்கள் இருக்குது, அந்த இலக்கியங்கள்லேயும் இந்த வார்த்தை வரும். இந்த மண் எங்களுடைய மக்களின் இரத்தங்களால் வருடப்பட்டது, இரத்தத்தை தின்றுதான் இந்த மண்ணை அவர்கள் காப்பாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஒரு லட்சம் பேருடைய இரத்த துளிகள் இந்த காசா பகுதியில் மட்டும் இருக்கிறது. அன்றைக்கு பாலஸ்தீனத்தில் மட்டும் சொன்னாங்க. அப்போ அந்த இடத்த தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் சுதந்திரமாக வாழுங்கள், ஆனால் இங்கே பிரச்சனை பண்ணாதீங்க, இங்கே இடத்தெல்லாம் விலைக்கு வாங்கி உங்களுக்கு பாலஸ்தீன ஸ்டேட்டுக்கெல்லாம் நாங்கள் வழிவிட மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் என்ன செய்தார்கள்? தீவிரவாதத்தை கையில் எடுத்தார்கள். என்ன செய்ய, பாலஸ்தீன தெருக்களில் குண்டு வைக்கிறது, பாலஸ்தீன மக்களை அமெரிக்காவினுடைய ஆயுதங்களோடு சுட்டுத் தள்ளுவது. அப்பொழுது அந்த பாலஸ்தீனம் முதல் உலகப் போருக்கு பிறகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு உதுமானிய கிலாஃபத்து தோற்றது, அவர்கள் இருந்த அணியும் தோற்றது. அதனால் என்ன ஆயிற்று, யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாட்டினுடைய கைகளுக்கு போய்விட்டது. அதனிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஜெருசலம் அது இதெல்லாம் நீங்கள் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு ஒப்படைக்கப்பட்டது. அதில் என்னன்னா, தொடுத்து இந்த தீவிரவாதத்தை செய்து கொண்டிருந்தார்கள். பல ஹா ஹாஜி அமீன் ஹுசேன் அவங்க இவங்கெல்லாம் அதை எதிர்த்தாங்க. ஹாஜி அமீன் ஹுசேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அந்த ஜிஹாதை ஆரம்பித்தார். அதை நான் ஒரு தனி காணொலியிலே சொல்லியிருக்கேன். அவர் ஷஹீதான பிறகு, அவர் ஒரு முனாஃபி காட்டி கொடுத்து தான் ஷஹீதானார். அவர் ஷஹீதான பிறகு அவர்களுடைய தோழர்கள் அந்த ஜிஹாதை தொடர்ந்தார்கள். ஆனால் என்ன ஆச்சுன்னா, யூதர்கள் வந்து கடுமையான உழைப்பின் மூலம் அமெரிக்காவையும் ஆங்கில நாட்டையும் தங்களுடைய கைகளில் வைத்து கொண்டு இந்த போராட்டத்தை, அதாவது மொத்த பாலஸ்தீன மக்களும் கிளர்ச்சியில் இறங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த போராட்டத்தை கைவிட வைங்கன்னு சொன்னாங்க. இது நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஆரம்பித்தது. நாற்பதுக்குள்ளால இஸ்ரேல் யூதர்கள் அத்தனை பேருமே அழிக்கப்பட்டிருப்பார்கள். ஏனென்று சொன்னால் மொத்த பாலஸ்தீன மக்களும் எதிராக நின்றார்கள். ஆனால் ரொம்ப சாதுரியமாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஆங்கில நாட்டையும் அமெரிக்க நாட்டுக்கும் காலில் விழுந்து எப்படியாவது நீங்கள் இந்த அரபு மக்களை வந்து சமாதானப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, அவனு இதே சவுதி அரேபியா கிங் ஃபைசல் இருக்கார், இதே சவுதி அரேபியாவுக்கும் ஜோர்டானுக்கும் இதர நாடுகளுக்கும் அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து இந்த போராட்டத்தை கைவிடச் சொல்ல வேண்டும், நல்ல எண்ணத்தோடு நாங்கள் அங்கு ஒரு சுமூகமான நிலையை ஏற்படுத்துவோம் என்று போராளிகளிடம் இந்த அரபு நாடுகள் வந்து சொல்லுகிறது. அவங்க ஏமாத்துவானுவான், யூதர்களும் ஏமாற்றுவான், அமெரிக்காவும் ஏமாற்றுவான், இவனும் ஏமாற்றுவான். ஏன்னா ஸ்கைஸ் பிகோட்டு ஒப்பந்தம், பால்ஃபர் டிக்ளரேஷன், இதெல்லாம் யூதர்களுக்கு ஒரு தனியான நாடை தருவேன் என்று அறிவிக்கிறது. அதனால் அவங்கள நம்பாதீங்கன்னு. அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, அவங்க நம்பிக்கை உரியவர்கள் என்று இந்த அரபு நாடுகள் ஒன்று சேர்ந்து அந்த போராட்டத்தை போ கிளர்ச்சியில் ஈடுபட்டிருந்த மக்களை அமைதிப்படுத்தி விடுகிறார்கள். எப்படி வேலை செய்கிறானோ பற்றியெல்லாம். இன்னைக்கு அப்படிதான். அன்னைக்கு சவுதி அரேபியாவில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். சவுதிக்கு இஸ்லாத்தை கண்டா பயம், கலாஃபத்தை கண்டா பயம், ஜனநாயகத்தை கண்டா பயம், ஹமாஸை கண்டா பயம், ஹிஸ்புல்லாவை கண்டா பயம். அவனை உலகத்தில் பயப்படாது எதுக்குமே எதுவுமே கிடையாது. இஸ்ரேலை கண்டா பயம், யூஎஸ்ஐ கண்டா பயம்.
அப்படி அந்த அன்றைக்கும் அதை நீத்து போக செய்தார்கள். அதன் பிறகு அவன் தொடுத்து வேலை செய்தான். அதில் ஐக்கிய நாடுகள் லீக் ஆஃப் நேஷன்ஸ் தோத்து ரெண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் முடிந்த இரண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகும் அது ஆங்கில நாடுகளிடம்தான், ஆங்கில நாட்டினிடம்தான் ஜெருசலமும் பாலஸ்தீனமும் ஒப்படைக்க ஒப்படைக்கப்பட்டது. அதை மேண்டேட்டரி ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ யூதர்கள் தங்களுக்கு தேவையான தங்களுக்கு வேண்டிய ஆங்கில நாட்டிடம் அது மாட்டிக்கொண்டது பாலஸ்தீன், அவர்களிடமிருந்து நாம் அதை பெற்றுக்கொள்ளலாம் என்ற என்ற திட்டத்தை எப்படி செயல்படுத்தினார்கள் என்று சொன்னால் ஆங்கில நாட்டை மிரட்டினார்கள். நீங்கள் வந்து எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் டிக்ள பால்ஃபர் டிக்ளரேஷனில் சொல்லியிருக்கீங்க, அதே இதை அமெரிக்காவும் சொல்லியிருக்கேன். அமெரிக்காவில் ட்ரூமேன் என்பவர் இருந்தார் பிரசிடெண்ட்டாக. அந்த ட்ரூமேன்ட்ட போய் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி பாலஸ்தீனத்தில் எங்களுக்கு ஒரு தனி நாடு தரவில்லை என்று சொன்னால் உன்னை உன்னோட ஆட்சியிலிருந்து கவிழ்த்து விடுவோம், அதுக்கு வேற மட்டும் உன்னை இந்த பூமிக்கு மேலே இருந்து அகற்றி விடுவோம் என்பதுதான். அப்போ இந்த டெமோக்ராட்ஸ்ன்னு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இந்த பார்ட்டி தான் அப்போ இருந்தது. அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களை வைத்து மிரட்ட ஆரம்பித்தார்கள். இதுக்காக அவங்க கடுமையாக உழைத்தார்கள் என்பது நமது வரலாற்றில் நாம் படிக்கும்போது தெரிகிறது. லாரி காலின்ஸ் அண்ட் டாமினிக் லெப்பேரி அதை நூ பல நூறு பக்கங்களுக்கு அதை விளக்குகிறார்கள். எப்படியெல்லாம் பயணம் செய்து ஒவ்வொரு நாட்டையும் முஸ்லீம் நாடுகளையும் ஒத்துக்கிட வைக்கணும், அமெரிக்காவும் ஒத்துக்க வச்சுக்கணும், அமெரிக்காவை மிரட்டணும், ஆங்கில நாட்டை மிரட்டணும் அப்படின்னு. இப்போ மேண்டேட்டரி ஸ்டேட்டுன்னு சொல்லி ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீனத்தில் பிரிட்டிஷ்காரங்களை மிரட்டுறதுக்கு ரெண்டு பெரிய வேலை செய்தாங்க. ஒன்று என்ன தெரியுமா? அதான் உலகத்தில் ரொம்ப அதிகமாக கிங் டேவிட் ஹோட்டல் பிளாஸ்ட்னு சொல்லுது. இந்த கிங் டேவிட் ஹோட்டல் வந்து ஒரு பெரிய ஹோட்டல். அந்த ஹோட்டலில் ஒரு பகுதியில் தான் இந்த மேண்டேட்டரி பாலஸ்தீன் மேண்டேட்டரி கவர்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஆங்கிலேயர்களுடைய அலுவலகம் இருந்தது. அதில் இருந்துட்டு தான் அவங்க மொத்த பாலஸ்தீனத்தையும் நிர்வகித்தார்கள். இது ஜெருசலத்தில் இருக்கு இந்த ஹோட்டல். இந்த ஹோட்டலில் இவங்க தங்கி இருந்த பகுதியை மட்டும் பிளாஸ்ட் பண்ணி விட்டாங்க. தொண்ணூற்று பேர் இறந்த தொண்ணூத்தோரு பேர் இறந்தாங்க, நாற்பத்தெட்டு பேர் காயம்பட்டார்கள். இந்த ரோட்டில் நடந்து போனவனும் அந்த ஹோட்டல் பிளாஸ்டில் இது பண்ணால் ஆங்கிலேயர்கள் அதிர்ந்து போனார்கள். என்னடா இப்படி நம்மளே கொலை செய்கிறானுல அப்படின்னு. இப்படி மிரட்டி தான். அதாவது யூத நாடு ஒரு தீவிர ஒரு தீவிரவாதத்தால் உருவாக்கப்பட்ட நாடுன்னு சொல்லும்போது எதை இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய படுகொலைகளை பற்றி சொல்லவில்லை. இவர்களை எதிர்த்து உடனே இவர்களிடத்தில் அந்த மேண்டேட்டரி பாலஸ்தீன் இதை அனும நாங்கள் தரமாட்டோம்னு சொன்னால் ஆங்கிலேயர்கள் இருக்கக்கூடிய இதை குண்டு வைத்து தொண்ணூத்தோரு பேர் ஆங்கிலேய அதிகாரிகளை கொலை செய்தார்கள். அதில் அப்பாவிகளும் கொலை செய்தார்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் அவர்களை கண்டும் காணாத மாலே விட்டுட்டாங்க. பிடிச்சாங்க, அப்புறம் விட்டுட்டாங்க. அவனை ஒரு விளக்கம் சொன்னான், நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே ஆண்டில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, இது ஜூலை இருபத்தி ஒம்போதில் நடந்த பிளாஸ்ட்னா ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு ஆறு பிரி எட்டு பிரிட்ஜை உடைச்சானோ. அதாவது அரபு நாடுகளையும் பாலஸ்தீனையும் இருக்கிற எட்டு பாலங்களை தகர்த்தார்கள். யாரு? இதோ சியோனிஸ்டுகள்.
அதுக்காக தான் அவனை மூணு அமைப்பு வச்சுருந்தான், இர் ரெண்டு அமைப்பு வச்சுருந்தான், ஒன்று கக்னாக், ஒன்று இர்கம், அதை ஸ்டென்கன்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு தீவிரவாதம் மட்டும்தான் நம்பிக்கை. சியோனிஸ்டுகள் முதல்ல தே தியோடர் ஹெர்சில் அப்படி இப்படியெல்லாம் ஆரம்பித்தது. கடைசியில் ஆயிரக்கணக்கான, இன்னும் சொல்ல போனால் ஆயிரக்கணக்கில் அல்லது லட்சக்கணக்கில் யூதர்கள் தீவிரவாதத்தை மட்டுமே நம்பி வந்தார்கள். அதில் தான் இந்த ரெண்டு தீவிரவாதம், ஒன்று ஆங்கிலேயர்களை மிரட்டியது. அந்த எட்டு பிரிட்ஜையும் நாங்கள் தான் தகர்த்தோம். அந்த ஆட்களை இருபத்தேழாயிரம் யூதர்களை நீ அரெஸ்ட் பண்ணியிருக்க, அவங்களுக்கு எதிராக நீ எடுத்த சாட்சியங்கள் அத்தாட்சிகள் எல்லாம் இந்த கிங் டேவிட் ஹோட்டலில் வச்சுருந்த, அதனால தான் நாங்கள் அதை பிளாஸ்ட் பண்ணோம்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டானுவோம். ஆங்கிலேயர்கள் அதில் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேரை கைது செய்து, ஆனால் கைது செய்தார்கள், ஆனால் யாரையும் தண்டிக்கவில்லை, மிருதுவாகத்தான் நடந்து கொண்டார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் அதுக்கு பிறகு என்னென்ன தீவிரவாதங்களை எல்லாம் செய்வார்கள் என்று தெரியவில்லை. இந்த சைமல்டேனியஸாக இந்த நேரத்தில், ஏதாச்சும் இதே நேரத்தில் பாலஸ்தீன மக்கள் வாழ்ந்த கிராமங்கள்ல எங்கெங்கெல்லாம் குண்டுகளை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ எப்படி ரப்பால போவேன், கா அல்சிஃபாவுக்கு போவேன், காசாவனோட நார்த்தில் போவேன்னு சொல்லானா அதே மாதிரி அன்னைக்கு படுகொலைகளை செய்தார்கள். அதன் பிறகு படுகொலைகளை செய்வோம் என்று மிரட்டினாலே பாலஸ்தீன மக்கள் பாலஸ்தீனை விட்டு வெளியே போய் விடுவார்கள் என்ற ஒரு நிலை வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் நாற்பத்தேழில் நடந்த அந்த தீவிரவாத செயல்களில் மட்டும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் உலகம் முழுவதும் சென்று குடியமர்ந்திட வேண்டிய ஒரு அவல நிலைக்கு ஆளானார்கள் பாலஸ்தீன மக்கள். அந்த ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பல தலைமுறைகளை கடந்து விட்டது. இப்போ அவங்க எல்லாம் அந்தந்த நாட்டோட செட்டில் ஆகி பாலஸ்தீனுங்கிற உணர்வோடு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களில் யாரும் திரும்ப வர முடியவில்லை. இது நீங்க கவனிக்கணும். சாப்ரா சத்துலான்னு சொல்லி இதே லெபனான்ல பெய்ரூத்துக்கு பக்கத்தில் இருந்த ரெண்டு இடங்கள்ல ஆறாயிரம் பேர் இருந்ததை குண்டு போட்டு தகர்த்தானோ. அங்கே அகதிகள் முகாமில் இருக்கிறாங்க. இவ நாட்டுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாது அதுக்குள்ளால தீவிரவாதிகள் உருவாகிட்டார்கள் என்று குண்டு போட்டு அதை அழிச்சான். அதுக்கு பிறகுதான் ஹிஸ்புல்லா உருவாகுது. அப்போ இப்படி தீவிரவாதத்தாலேயே இவர்கள் சியோனிசத்தை வளர்த்து கொண்டிருந்தார்கள். அந்த சியோனிசம் ஒரு கட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிறகு அமெரிக்காவை மிரட்டி ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து பாலஸ்தீனா, அதை தீர்மானத்துக்கு பேரு பார்ட்டிஷன் ஆஃப் பாலஸ்தீன் தான். பாலஸ்தீனை ரெண்டாக பிரித்து ஒன்று யூதர்களுக்கும் ஒன்று இன்னொன்று முஸ்லிம்களுக்கும் கொடுக்குறேன்னு. ஆனால் முஸ்லிம்களுக்கு கொடுத்த வெஸ்ட் பேங்கு, ஜெருசலம் இதையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு யுத்தத்தில் அவர்கள் கைப்பற்றியது மீண்டும் மீண்டும் ஒப்படைக்கவில்லை. அல் அக்ஸா பள்ளிவாசல் மட்டும் ஜோர்டானுடைய பாதுகாப்பில் இருக்கிறது. இப்படி தீவிரவாதத்தாலேயே வளர்ந்தவர்கள் தொடர்ந்து தீவிரவாதத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தியோடர் ஹெர்சில் வந்து தன்னோட இதில் நிறைய டிப்ளமசியும் கொண்டு வந்தான். உலக நாடுகள் எல்லாத்தையும் விட அரபு நாடுகளோடும் தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களையே நாங்கள் பாவம் ஏழை ஏதாவது கொடுங்கோ அப்படின்னு சொல்லி இடங்களை கையகப்படுத்த முயற்சி செய்தான். அதன் பிறகு வந்த சியோனிஸ்டுகள், தியோடர் ஹெர்சல்ட்ட அந்த ஐடியா டெரரிசம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடி வந்த எல்லா யூதர்களும், எல்லா எல்லா சியோனிஸ்ட் யூதர்களும் சொல்ல முடியாது, எல்லா ஜியோனிஸ்டுகளும் நாத்தியவாதிகள். அவர்கள் தீவிரவாதத்தை நம்பி வளர்ந்தார்கள். அவர்களை கேட்ட பேச்சுவார்த்தை மூலம் எல்லாத்தையும் சாதிச்சிடலான்னு சொல்லி யூத நாட்டை உருவாக்கின பிறகு அமெரிக்காவும் ஆங்கில நாடும் இதுவரைக்கும் யாசர் அராஃபத் தன் வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை செலவழித்தார். இதை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை அவர் முதல்ல இஹ்வானுல் முஸ்லிமின் இயக்கத்தோட சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு யுத்தத்தில் கலந்து கொண்டவர். அதன் பிறகு அவர் அதிலிருந்து கலந்து கொண்டவர். அதுக்கு பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல தொண்ணூற்றி ஒன்றில் ஓஸ்லோ அக்கார்டுன்னு சொல்லி பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்மியை ஒரு சாதாரண அமைப்பாக மாற்றினாங்க. பாலஸ்தீனில் பல குழுக்கள் இருக்கு. அதில் ஹமாஸு போல உள்ள அமைப்புகள், ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகள் வந்து விட்டது. ஆகவே உங்களை நாங்கள் பாலஸ்தீனத்தினுடைய ஏகபோக தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம். உலகம் முழுவதும் உங்களுக்கு ஒரு டிப்ளமேட்டிக், அதாவது ராஜாங்க அதிகாரியாக வரவேற்புகள் கிடைக்கும். நீங்கள் இந்த அமைப்புகளை கவிழ்த்துவதற்கு பயன்படுங்கள். நாங்கள் உங்களுக்கு பாலஸ்தீன் அதாரிட்டியை தரோம்னு சொல்லி அவர் ஆட்சியில் நடத்த அவருக்கு பின்னாடி தான் இந்த அப்பாஸ் வந்தான். அப்போ அந்த பேச்சுவார்த்தையில அவரு கதர்னார். தொண்ணூத்தி ஒன்று ஓஸ்லோ அக்காடு, தொண்ணூத்தஞ்சுல கேம்ப் டேவிட் அக்காடு, அடுத்தால கேம்ப் டேவிட் அக்காடு ரெண்டு, இப்படியெல்லாம் போட்டு போட்டு ஏமாத்தினாங்க. எந்த அளவுக்கு தெரியுமா? என்னுடைய வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் நான் அதை குறிப்பிட்டு இருக்கிறேன். கிளிண்டனுடைய காலத்தில் கிளிண்டனுடைய பொண்டாட்டிக்கு வைரம் பிளாட்டினத்துல எல்லாம் இது வாங்கி ஒன்று கொடுத்தார். எங்களுக்கு எப்படியாவது அந்த பாலஸ்தீனத்தை இவர்கள் வெஸ்ட் பேங்கு, ஈஸ்ட் ஜெருசலம் இதெல்லாம் கூட கையகப்படுத்திட்டாங்க. எங்களுக்கு தந்ததை எங்களை டம்மியாக ஆக்கிட்டாங்க. நீங்கள் எங்களுக்கு பாலஸ்தீனத்துக்கு முழுமையான தனி ஸ்டேட் வரணும்னு அவர் கடைசி காலங்கட்ட வரைக்கும் அவருடைய அவர் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை ஏமாந்தார். கடைசியில் அவரை கொலை செய்தார்கள். இந்த பின்னணியில் தான் இவர்கள் போராடுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஹமீத் அன்சார் இதுக்கு முன்னாடி எழுதின கட்டுரையிலையும் இந்த யூதர்களுடைய வரலாற்றை பற்றி ஜான் ஓலபி எழுதின, இப்போ எல்லாருமே கோட் பண்றாங்க அவரை. அதே மாதிரி ரம்ஸ் பரூடியினுடைய எழுத்துக்கள் இவைகளெல்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், பேச்சுவார்த்தைக்கு போனோம், ஜனநாயக ரீதியில தான் ஹமாஸ் வந்து காசா பகுதியை பிடிச்சது. ஆனால் எல்லாத்துலேயுமே இவர்கள் அடுக்குமுறையும் அடக்குமுறையையும் கொலை செய்வதையும் விடவில்லை. வேறு வழி இல்லாமல் தான் இதை எடுத்தார்கள் என்று இதை இன்றைய மொழியில் நம்மளுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் கௌட்ரஸ் சொன்ன அந்த வார்த்தை பொன்னெழுத்துக்களால் வரலாறு முழுவதும் பேசப்படும், பதிக்கப்படும். அதுதான் they are fighting for nothing. அவர்கள் வெறும் க வெற்றிடத்தில் சண்டை போடவில்லை. They are fighting fifty six years of suffocating occupation, aggression சொன்னார். ஐம்பத்தி ஆறு வருஷத்தை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல எடுத்துக்கிட்டாரு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலயே பதினாலுலேயே தொடங்கினது இது. என்னுடைய வரலாற்று புத்தகத்தில் அதை நான் பதிவு செய்து இருக்கிறேன். அவருடைய அந்த வரிகள், அவர்கள் ஐம்பத்தாறு வருட சஃபகேட்டிங் ஆக்குபேஷன், எதுவுமே இல்லாமல் திணறிக் கொண்டிருந்த நிலையை தான் அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகளுடைய அப்பொழுது செயல்படாத தீர்மானங்களாக இருந்தால் கூட அந்த தீர்மானங்களில் வரும்போது ஹமாஸை ஒரு தீவிரவாத அமைப்பு என்று நாங்கள் சொல்லிவிட மாட்டோம் என்று அந்த வார்த்தையை அவர்கள் அகற்றியிருந்தார்கள் என்பதும் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது நீங்கள் பார்த்தால் வரலாறு முழுவதும் தீவிரவாதம், இனப்படுகொலை, இந்த மக்களுடைய இரத்தத்தை ஓட்டுவது என்பதுதான் இவரோட வேலையாக இருக்கிறது. இப்போ ரஃபாக்கு போனாலும் எங்கே போனாலும் இவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். இந்த போராளிகள் குழுக்கள் கையோங்க வேண்டும் என்று உலகம் முழுவதும் துவா செய்வது மட்டுமல்ல, உலக மக்கள் இப்பொழுது அது உலக மக்கள் வர்சஸ் இஸ்ரேல் மாறிப்போச்சு. ஒரு பக்கம் உலக மக்கள், இன்னொரு பக்கம் இது இஸ்ரேல். அதுக்கு பக்கத்துணையாக இருக்க நவீன ஜியோனிஸ்ட், நான் இப்போதான் ஜியோனிஸ்டில் சேர்ந்தோம்னு சொன்னேன், பிடனும் சேர்ந்து கொண்டான். ஆக உலகத்தில் இரண்டு மகா வில்லன்கள் உலக மக்களையே எதிர்த்து நிற்கிறார்கள். அதில் யூதர்களும் உண்டு. நான் சொன்னேன், பாசோவர் ஃபெஸ்டிவல்ல முஸ்லீம்களை யூதர் யூதர்களும் கொண்டாடி இருக்காங்க. ஏன்னா ஃபிர்அவுனை வச்சு தான் நீங்கள் பாசோவர்னு சொல்லிங்கன்னா அவன் எங்களுக்கும் எதிரி தான் என்பது போல. ஆக இன்னைக்கு உலக மக்கள் எல்லோரும் ஒரு அணியில் இருக்கிறார்கள். பாசிசமும் அதனுடைய சியோனிசமும் அதனுடைய தீவிரவாதமும் இன்னொரு பக்கம். அந்த தீவிரவாதத்துக்கு நூற்றி எழுபத்தி ஆறு பில்லியன் டாலரை அள்ளி கொட்டி கொண்டிருக்கிற அமெரிக்கா ஒரு பக்கம் என்று இது நகர்கிறது. இது சியோனிசத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. அவர்கள் அமைதியாளர்கள் அல்ல, அவர்கள் தீவிரவாதிகள். அந்த தீவிரவாதத்தை இன்று நாம் கண்கூடாக இளைய தலைமுறையும் பார்த்திருக்கிறார்கள். அதுதான் இந்த போ இந்த போரினுடைய மிகப்பெரிய வெற்றி. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.